South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர்கே அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு delimitation மற்றும் மொழி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு அப்படின்னு முதலமைச்சர் mk ஸ்டாலின் தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு அறைகூவலா ஒரு செய்தியாக தமிழ்நாடு மக்களுக்கு விடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இதுல நிச்சயமாக ரெண்டுலேயும் வந்து ஆக்கபூர்வமான விஷயங்கள் இருக்கிறது. முதலாவதாக நீங்க மொழிக் கொள்கையை எடுத்தீங்கன்னா, தமிழகத்துல கடைபிடித்துக் கொண்டு வருகின்ற மொழிக் கொள்கை என்பது இருமொழி கொள்கை தான். அதாவது நமக்கு இங்க நம்முடைய மதர் டங், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நம்மளுடைய அந்த தாய்மொழி நாம் வந்து ஃபர்ஸ்ட் நன்றாக கற்றுக்க வேண்டும் என்ப அந்த விஷயம். ரெண்டாவதாக பாக்கி இருக்கின்ற நபர்களிடம், அதாவது தமிழ் அறியாத நபர்களிடம் நாம் வந்து பேச வேண்டும், உரையாட வேண்டும் என்றால் ஆங்கிலம். இது ரெண்டு தான். இங்கிலீஷ் என்பது உலகம் எம்பாடும் ஒரு accepted language. Second most spoken லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் வரிசையில் இருந்து பார்த்தீங்கன்னா மேண்டரின் ஃபர்ஸ்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைனீஸ் மொழி ஃபர்ஸ்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமாக ஆளுகள் பேசுறாரு. இருந்தாலும் உலகத்தோடு நம்ம தொடர்பு வைக்க வேண்டியது லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். ஏனென்றால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, பாக்கி இருக்கின்ற பல இடங்களிலிருந்தும் இங்கிலாந்து, அதே மாதிரி ஐரோப்பா, அமெரிக்கா, இந்த மாதிரி இடத்துக்கு தான் நாம் வந்து ப்ரிஃபர்டாக வேலைக்கு செல்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதே மாதிரி கல்ஃப் நாடுகள்லையும் ஆங்கிலம் தெரிஞ்சால் போதும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்கோர்ஸ் அங்கே பல இடங்கள்லையும் அரபி தான் நம்மளுடைய மொழி. அரபி படித்தால் அதை விட நன்றாக இருக்கும் என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. ஆனால் உலகத்தோடு நாம் பேச வேண்டும் என்றால் நமக்கு வந்து நிச்சயமாக ஆங்கிலம் தேவைப்படுகிறது. நம்ம ஒரு தாய்மொழி, அதனுடைய ஐடென்டிட்டி என்று இருக்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய தாய்மொழி தேவைப்படுகிறது. இதுதான் தமிழகத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அண்ணா காலத்திலிருந்து அதுக்கு முன்னால் இருந்தே ஒரு ஹிந்தி திணிப்பு என்ற போராட்டம் வந்து 30களில் 37ல இருந்து ஆரம்பித்து நாம் வந்து அதற்கு எதிராக இருக்கிறோம். ஆனால் இதுல வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில வந்து மறைமுகமாக அவர்கள் வந்து இந்த ஹிந்தியை வந்து திணிக்கிறார்கள். அதை எப்படி திணிக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, ஹிந்தி என்று குறிப்பிடாமல் நீங்க ஒரு தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து அவர்கள் வந்து சொல்கிறார்கள். அதுல நமக்கு யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. தேர்ட் லாங்குவேஜ் அனைவரும் யாருக்கு வேணுமோ கத்துக்கு போட்டோம் என்ற அந்த ஒரு நிலைப்பாடு தான் தமிழகத்தினுடைய நிலைப்பாடு. ஆனால் அதை வந்து வற்புறுத்தார்கள் என்ற அந்த நிலைப்பாடு தான் அரசாங்கத்தினுடைய, தமிழகத்தினுடைய திமுக அரசாங்கமானாலும் சரி, அதிமுக அரசாங்கமானாலும் சரி, எந்த அரசாங்கம், இந்த ரெண்டு அரசாங்கம் தான் மாறி மாறி 1967ல இருந்து இருக்கிறது. இந்த ரெண்டு அரசாங்கங்களுடைய நிலைப்பாடும் அதுதான். நீங்க திணிக்காதீர்கள். இப்ப ஜெர்மனிக்கு போக வேண்டிய ஒரு நபர் வந்து நிச்சயமாக ஜெர்மன் பாஷையை கற்றுக்கொள்வதுதான் வேண்டும். டச்சு நெதர்லாண்ட்ஸ்க்கு போக வேண்டும் என்றால், நான் அங்கதான் PhD பண்ணேன். அங்க நீங்க வந்து ஒரு எஜுகேஷனுக்காகவோ இல்லை என்றால் வேலைக்காகவோ செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்க டச் மொழி கத்துத்தான் ஆக வேண்டும். அது ஒரு அவருடைய நிபந்தனை, சரத்து. அது நீங்க கத்துக்கொள்ளாமல் போக முடியாது. அதற்காக எவ்வளவோ அவென்யூஸ் இருக்கிறது. இப்ப ஹிந்தி கத்துக்கொள்றதே வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா என்ற ஒரு ஆர்கனைசேஷனே வந்து இங்க வந்து இருக்கிறது. டி நகர்ல தலைநகரமாக இருக்கிறது, அவருடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கிறது. இப்போ டி நகர்ல ஹெட் குவார்டர்ஸ் இருக்கின்ற தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாவுக்கு ஏதாச்சும் ஒரு இன்னல் ஏதாச்சும் ஒரு காலகட்டத்தில் வந்திருக்கிறதா? இவ்வளவு ஹிந்தி போராட்டம் நடக்கின்ற, ஹிந்திக்கு எதிரான போராட்டம் நடக்கின்ற ஒரு மாநிலத்தில் வந்து எங்காச்சும் ஏதாச்சும் ஒருத்தன் வந்து ஒரு கல்லடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அப்போ ஒரு மொழியை வந்து கத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம் யாருக்கு இருந்தாலும் கத்துக்கொள்ளுங்கள் என்ற அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு வந்து இந்த மொழி பிரச்சனையை அணுகி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எங்க மேல திணிக்காதீர்கள், மூணாவது ஒரு மொழியை திணிக்காதீர்கள், இந்த மறைமுகமாக இந்தியை திணிக்காதீர்கள். இந்த மறைமுகமாக நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, 19 நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் இருக்கிறது இந்தியாவில, 9 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் இருக்கிறது. பாக்கி யூனியன் டெரிட்டரிஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, யூனியன் டெரிட்டரிஸ்ல வந்து 3 நார்மலாக ஹிந்தி ஸ்பீக்கிங் யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கிறது, 4 நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கிறது. 19 நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல வந்து 12 மாநிலங்கள்ல வந்து தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தி மட்டும்தான் இருக்கிறது. அப்போ நீங்க வந்து ஹிந்தி வேண்டாம், நீங்க ஏதோ ஒரு மொழி கத்துங்கள் என்று சொல்வதே வந்து அபத்தமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நீங்க மறைமுகமாக இந்தியை திணிக்கிறீர்கள். 9 ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல வந்து தேர்ட் லாங்குவேஜ் என்ன கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? சான்ஸ்கிரிட் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அங்கேயும் நீங்க யூபி போய் பாருங்க, பீகார் போய் பாருங்க, இந்த மாதிரி எந்த மாநிலத்திலையும் போய் பாருங்க, அதாவது ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ், பீமாரு ஸ்டேட்ஸ் என்ற ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் போய் பாருங்க. பீமார் என்றால் உடம்பு நலமில்லாமல் இருக்கின்ற ஒரு நபர் என்ற அர்த்தம். அந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸை வந்து பீமாரு ஸ்டேட்ஸ் என்று விழிக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால் அவருடைய அனைத்து இங்கிலீஷஸும் வந்து ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அதனாலதான் பீமார் என்று நாம அதை குறிப்பிடுவோம், சிக் பர்சன் என்று குறிப்பிடுவோம். அப்ப அந்த ஸ்டேட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா அங்க ஒரு மொழி கொள்கை தான், எல்லாமே ஹிந்தியில தான். இங்கிலீஷ் கூட அவங்க ஹிந்தியில பேசுற மாதிரி தான் இருக்கும். ஆங்கிலம் எல்லாம் கற்றுக்கொள்றதே கிடையாதுங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய போங்கு. அப்போ 9 மாநிலங்களுக்கு வந்து ஒரே ஒரு மொழி, பாக்கி இருக்கின்ற 19 மாநிலங்களுக்கு வந்து 3 மொழியா? இதுதானே மும்மொழி கொள்கை. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாங்க போலாங்க, ஒரு பிஜேபி காரர்கிட்டயோ, அதாவது ஆளுங்கட்சியிலிருந்து மத்தியில் இருக்கின்ற ஆளுங்கட்சிக்காரர் வந்து அவர் சூஸ் பண்ணிட்டோம். யூபியில இருக்கிற ஒரு ரூரல் ஏரியா இருக்கிற ஒரு ஸ்கூலோ, பீகார்ல இருக்கிற ஒரு ஸ்கூலோ, ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு ஸ்கூலோ, மத்திய பிரதேச இருக்கிற ஒரு ரூரல் ஏரியா இருக்கிற ஸ்கூலோ, ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு ஸ்கூலோ சூஸ் பண்ணிட்டோம். நாம அங்க போயிட்டு ஹிந்தியை தவிர இன்னொரு பாஷையில வந்து குட் மார்னிங் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக நான் ஒத்துக்கொள்றேன், அவங்களுக்கு எல்லா மொழியும் தெரியும் நான் வந்து ஒத்துக்கொள்றேன், 3 லாங்குவேஜே இருக்குன்னு நான் ஒத்துக்கொள்றேன். அது கிடையாதுங்கிறது தான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப அங்க வந்து உங்களால் வந்து இன்னொரு அடிஷனல் மொழியே வந்து கத்துக்கொள்ள வைக்க முடியவில்லை. இங்க வந்து குதிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? கவர்னர்ல இருந்து ஆரம்பிச்சு கவர்னர் ஒரு அரசியல் ஏஜென்டாகத்தான், பிஜேபியினோட ஏஜென்டாகத்தான் பணி செய்து கொண்டிருக்கிறார். பிஜேபிக்கு ஒரு பிரச்சனையா இருந்தால்தான் அவர் வந்து லபோதிபம் பூச்சி கொண்டிருக்கிறார், நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வந்து ஒரு அரசியல் ஆபரேட்டிவ், பொலிட்டிக்கல் ஆபரேட்டிவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப இதுதான் த்ரீ லாங்குவேஜில் இருக்கின்ற பிரச்சனை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்துக்கு ஏற்ப இருக்கின்ற விஷயங்கள் வந்து அவர்கள் செய்து போயிருக்கிற உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மாநிலம் வந்து தன்னுடைய மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை வந்து மத்திய அரசாங்கத்தோட கலந்து ஆலோசித்து நிச்சயமாக செய்யும். இதற்கு நீங்க வந்து த்ரீ லாங்குவேஜ் இல்லைன்னா நாங்க வந்து காசு கொடுக்க மாட்டேன் இப்படி எல்லாம் சொல்றது வந்து நிச்சயமாக அபத்தமான விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. இது வந்து நிச்சயமாக ஜனநாயக விருத்தம், ஃபெடரல் பிரின்சிபலுக்கு எதிரான விஷயமாக தான் இருக்கிறது. அடுத்தது வந்து delimitation. Delimitation வந்து யாரை பாதிக்கும் என்று பார்த்தீங்கன்னா, இப்ப delimitation எந்த அடிப்படையில் நடக்கும்? சென்சஸ் அடிப்படையிலும் நடக்கும், அதாவது ஜனத்தொகை அடிப்படையில் நடக்கும். ஜனத்தொகை அடிப்படையில் நடக்கும்போது யாருக்கு லாஸ் வரும்? எங்க வந்து ஜனத்தொகை கம்மியா இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கம்மியா இருப்பாங்க. ஜனத்தொகை அதிகமா இருக்கிற இடத்துல வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதிகமா இருப்பாங்க. இதுதான் ஒரு வழிமுறையா இருக்கிறது. இந்தியாவில வந்து 140 கோடி மக்கள் வந்து இருக்கிறார்கள். இதுல பெரும்பாலான மக்கள் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வட இந்தியாவில தான் இருக்காங்க. வட இந்தியாவில ஏன் இத்தனை அதிக மக்கள் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒன் ஆஃப் கோர்ஸ் கேஞ்சட்டிக் பிளைன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதை தாண்டி வந்து அங்க ஃபேமிலி பிளானிங்ன்ற விஷயமே வந்து அவர்களுக்கு தெரியாத விஷயமா இருக்கிறது. ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி வரை 5 குழந்தை 6 குழந்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். தமிழர்கள் வந்து ஏறத்தாழ ஒன் சைல்டு நாம கூட வந்துட்டோம். Tamilnadu, Kerala negative growth rate வந்திருக்கிறது, பாப்புலேஷன் க்ரோத் ரேட் இருக்கிறது. கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா இந்த 5 மாநிலங்களை வந்து பாப்புலேஷனை கட்டுப்பாடுக்குள்ள வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 5 மாநிலங்கள் வந்து இதுவரை 549 5 சீட்ல வந்து ஏறத்தாழ 131 சீட்னு வச்சுங்களேன். இப்போ இருக்கின்ற சவுத்துல இருக்கின்ற சீட்ஸ் வந்து அவ்வளவுதான் இருக்கிறது. அப்ப இதுல வந்து ஏறத்தாழ என்ன 1/4 அந்த ஒரு நிலையில வந்து நாம் இருக்கிறோம். ஆனால் இப்போது அதிகப்படுத்தி விட்டால் delimitation பிறகு வந்து 848ஓ 888ஓ இல்லைன்னா 900 சீட்டோ வருகின்ற ஒரு பாராளுமன்றத்தில் வந்து தமிழர்களுக்கானாலும் சரி, மலையாளிகளுக்கானாலும் சரி, கன்னடிகளுக்கானாலும் சரி, தெலுங்குகளுக்கானாலும் சரி, மிக மிக குறைந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் இருக்கும். இதை 888ல நீங்க ஒரு 150 சீட்டோ 160 சீட்டோ கொடுத்தால் அது வந்து 1/8 1/7 அந்த நிலைமையில் தான் இருக்கும். அதுதான் பிரச்சனை. நம்மளுடைய ஏற்கனவே நம்மளுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, சவுத்துல இருக்கிற நபர்களுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குரல் வந்து அங்க ஒலிக்கவில்லைன்றதுதான் பிரச்சனை. பல டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்மளால் வந்து ஒரு சேஞ்சும் வந்து அங்க கொண்டு வர முடியவில்லை. சவுத்துக்கு தேவையான விஷயங்கள் வந்து நடக்க மாட்டேங்கிறது. இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து அவர்களுடைய மாநிலங்களுக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. என்ன சலுகைகள் இருந்தாலும் அவருடைய மாநிலங்களுக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. வடக்கு இருக்கின்ற மாநிலங்களுக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாய்ஸே அங்க பிரதிபலிக்கவில்லை என்ற ஒரு நிலைமையில் தான் இருக்கிறது ஏற்கனவே. அப்போ இது 888ஓ 848ஓ இருக்கின்ற ஒரு அவையில் வந்து நாம் ஒரு 160ஓ 170ஓ தான் இருந்தோம் என்றால் நம்மளுடைய குரல் வந்து கேட்காமலே போய்விடும். ஏற்கனவே குரல் வழியை நசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை.
ஒரு பக்கம் சென்சஸ் எடுக்கல, இல்ல, சென்சஸ் எடுக்கல, இன்னும் அடுத்த வருடம் இது வரப்போகுது, மீண்டும் வந்து நம்ம இதை அமெண்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றலாம் இருந்தாலுமே கூட இது வந்து பாசிபிலிட்டி கிடையாது, இது வந்து உடனே வந்து எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடிய வேலை இது கிடையாது. வேண்டும் என்றே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது 2026 தேர்தல் அஜெண்டாக்காக வந்து இப்படி ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறாரு, மடைமாற்றம் செய்கிறாரு, தன்னுடைய ஆன்டி இன்கம்பன்சி சரி செய்வதற்காக டீலிமிட்டேஷன், மொழி திணிப்பு போன்ற விவகாரங்களை கையில் எடுக்கிறாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அவர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எழுதாங்க, அண்ணாமலைகிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, டீலிமிட்டேஷன் எப்படி நடக்கும், எந்த அடிப்படையில் வந்து டீலிமிட்டேஷன் நடக்கும், இது ஒரு கேள்வி. ரெண்டாவதாக, 2001 வாஜ்பேயி அரசாங்கம் தான் இந்த டீலிமிட்டேஷனை வந்து 25 வருடங்களுக்கு தள்ளி போடுது. அந்த கால வந்து எப்ப முடியுதுன்னு பாத்தீங்கன்னா 2026 முடியுது. அப்போ நம்மளுடைய நாட்டினுடைய கதி என்னன்றது கேள்வி இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இந்திரா காந்தி வந்து 25 வருடத்துக்கு தள்ளி போடுறாங்க. அதன் பிறகு வாஜ்பேயி வந்து தள்ளி போடுறாரு. 84வது அமெண்ட்மெண்ட் மூலியமாக 25 வருஷம் தள்ளி போட்டாச்சு. இது சாதாரணமான அமெண்ட்மெண்ட் கிடையாது, இது அரசியல் சாசன சட்டத்தினுடைய அமெண்ட்மெண்ட். அரசியல் சாசன சட்டம் இப்ப என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா 2026 நீங்க டீலிமிட்டேஷன் பண்ண வேண்டும் இருக்கிறது. நீங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம் உண்மைதான், சென்சஸுக்கு பிறகுதான் டீலிமிட்டேஷன் செய்ய முடியும் என்பது உண்மைதான். சென்சஸ் நடக்கவில்லை. அப்ப என்னுடைய ஐயமெல்லாம் என்னவென்றால் பாத்தீங்கன்னா, இவர்கள் பாஜகவினர் வந்து பல விஷயங்கள் வந்து எப்படி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள் பார்க்கும்போது அது மிக தெளிவாக தெரிகிறது. இவர்கள் என்ன வேணாலும் செய்யக்கூடும் என்று தெரிகிறது. அது என்ன வேணாலும் செய்யக்கூடும் என்று பார்த்தீங்கன்னா 370 வந்து எப்போ ஆர்டிகல் 370 அப்ரோகேஷன் நடக்குதோ, அதாவது அதை வந்து தூக்கி வீசுகிறார்களோ, அந்த சமயத்துல வந்து எந்த ஒரு மசோதா வந்து நீங்க பாராளுமன்றத்தில் நீங்க வந்து வைக்க வேண்டும் என்றாலும், பாஸ் பண்ண வேண்டும் என்றாலும், அதற்கு 24 மணி நேரம் முன்னால வந்து அதனுடைய நகல்களை வந்து அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது, எம்பிசி கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. இது 370 அப்ரோகேஷன் அது செய்யவில்லை, யாருக்குமே ஒன்றும் கொடுக்கல. திடீரென்று அமித்ஷா வந்து எந்திரிச்சு படிக்கிறாரு. எல்லாருமே எதிர்கட்சிகள் எல்லாம் அப்படியே ஸ்டண்டா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 2 மணி நேரத்துல 370 முடிஞ்சு போச்சு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்பட்டது என்ற ஒரு மசோதாவை வந்து அவர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு வந்து பாராளுமன்ற நடைமுறைக்கு எதிராக நடக்கின்ற ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது. அப்ப நாளைக்கு இதே தான் டீலிமிட்டேஷன் நடக்க கூடும் என்பதுதான் அனைவருடைய ஐயம்.
அப்போ அன்றைய காலம் அப்படின்றது மெஜாரிட்டி கவர்மெண்டா இருந்தாங்க, இப்போ மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்காங்க. அதுவும் ஒரு தென்னிந்திய மாநிலத்தினுடைய கட்சியினுடைய சப்போர்ட்ல அவங்க ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவங்க இந்த டீலிமிட்டேஷனை வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கு எதிராக எப்படி அவங்க செயல்படுத்த முடியும்?
நல்ல கேள்வி. இதுல வந்து பிரச்சனை எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரிசைடிங் ஆபீசர்கிட்ட தான் பிரச்சனை வருது. அதாவது எப்படி வந்து ஒரு வெங்கையா நாயுடு 9 நபர்களை ராஜ்யசபாவில சஸ்பெண்ட் பண்ணி கொண்டு ஒரு பில்லை பாஸ் பண்ணாரோ, அதாவது அங்க வந்து மெஜாரிட்டி கிடையாது பிஜேபிக்கு, எதிர்கட்சிகளுக்கு தான் மெஜாரிட்டியா இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு பில் பாஸ் பண்றதுக்காக கூச்சல் குழப்பத்தில் ஏற்பட்டார்கள் என்ற ஒரு பகானா கொண்டு வந்து அவர்களை 9 பேரை 12 பேரை சஸ்பெண்ட் பண்றாரு. அதன் பிறகு அந்த பில் வந்து அங்க நிறைவேற்றுகிறது. அதே மாதிரி கூச்சல் குழப்பத்துக்கு நடுவுல வந்து எத்தனையோ பில்கள் வந்து இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இந்த நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னொரு ரூட்டும் வந்து பிஜேபி எடுத்துள்ளது. மணி பில் என்று சொல்லிவிட்டு ராஜ்யசபாவும் லோக்சபாவும் ஒன்றாக வைத்துக் கொண்டு அதுல பாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப 18 மாநிலங்கள்ல வந்து பாஜக வந்து அதிகாரத்துல வந்திருக்கிறது. அதிலிருந்து வருகின்ற ராஜ்யசபா மெம்பர்ஸ் வரும்போது ராஜ்யசபால பிஜேபிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மெஜாரிட்டி வந்துவிடும். அந்த மெஜாரிட்டி வந்த பிறகு தாராளமாக இவர்கள் வந்து 2026 செகண்ட் ஹாஃப்ல வந்து அவர்கள் நிச்சயமாக மெஜாரிட்டி வந்துவிடும். அதன் பிறகு தாராளமாக ஒரு மணி பில்லாக இதை கொண்டு வந்து 2 பேரையும் ராஜ்யசபா லோக்சபா ஒன்னா உட்கார வச்சு ஒரு சிட்டிங்ல அது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப பல வழிகள் இருக்கிறதுங்க. நாம இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். 2014ல இருந்து என்ன பாராளுமன்ற நடைமுறைகளுக்கு எதிராக எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கிறது பாஜக என்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது against spirit of the law பல இடங்கள்ல பாஜக வந்து பயணித்திருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனாலதான் இந்த ஐயம் வந்து இப்போ வந்திருக்கிறது. இதை இந்த தருணத்தில் இது வந்து உயர்த்தியது பெரிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். அனைத்து மாநிலங்களும் இப்போ வந்து உஷாராக இருக்கிறார்கள்.
முதலமைச்சர் ஸ்டாலினுடைய செயல்பாடு நீங்க முன்கூட்டியே சொன்னது போல அவரே அதே தான் சொல்றாரு. மொழி திணிப்பு அப்படின்றது வந்து அடிஷனல் லாங்குவேஜ் அப்படின்றது மறைமுகமாக சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியும் திணிக்க தான் அவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்றது. இந்த டீலிமிட்டேஷன் அப்படின்றது ஒரு உரிமை பிரச்சனை, மொழின்றது நமக்கு உயிர் பிரச்சனை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுடைய இந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, நீங்க எப்படி கணக்கீடு பண்றீங்க?
இல்ல, நிச்சயமாக அரசியல் இல்லாமல் எல்லாம் ஒரு செயல்பாடும் இருக்காது. 2026 என்ற அந்த இலக்கு வந்து நிச்சயமாக மு.க. ஸ்டாலினுடைய மனதில் இல்லை என்றெல்லாம் யாரும் கூற முடியாது. நிச்சயமாக அதில் ஒரு அரசியல் இருக்கிறது. 2026க்கான ஒரு அஜெண்டா செட்டிங் ரோல்ல தான் இப்ப போய்கொண்டிருக்கிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தாண்டி நான் யோசிக்கும் போது இந்த ரெண்டு விஷயங்களும் கொண்டு வரக்கூடிய அந்த அவசரம் என்ன, அவசியம் என்னன்னு இருக்கிறது. அது முதல் பிரச்சனை எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா, தர்மேந்திர பிரதான், அதாவது நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து வாராணசியில சென்று அங்க வாராணசியில அவர் பேசுகிறார். காஷி தமிழ் சங்கத்துல வந்து அவர் வந்து பேசுகிறார். இந்த மாதிரி தமிழகம் வந்து எதிராக நிற்கிறது, அதனாலதான் எங்களால் காசு கொடுக்க முடியவில்லை என்ற அந்த விஷயத்தை பேசுகிறார். அதற்கு எதிர்வினையாகத்தான் இங்கே வந்து மு.க. ஸ்டாலின் வந்து 3 லாங்குவேஜ் பாலிசி முடியாது என்ற அந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு வருகிறது. அப்ப அஜெண்டா செட்டிங் யார் நடத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா பாஜக தான் செய்தது. இந்த இஷ்யூ யார் கொண்டு வந்தா வெளியே மறுபடியும் அன்றாடம் இருக்கின்ற விஷயமாக தான் இருக்கிறது. NEP என்பது 2020ல இருந்து இருக்கின்ற ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. 2020ல வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தால் அந்த அதிமுக அரசு வந்து நிச்சயமாக நாங்கள் வந்து 2 லாங்குவேஜ் பாலிசி தான் என்று அதிமுக அரசு கூறியது. அதன் பிறகு வந்து திமுக அரசு வருகிறது 2021ல, அவர்களும் அதே தான் கூறுகிறார்கள். அப்ப அஜெண்டா செட்டிங் யார் செய்தார் இந்த முறையும் பாத்தீங்கன்னா அதுல தர்மேந்திர பிரதான் செய்திருக்கிறார். இரண்டாவது முறையாக, அதாவது அடுத்த இஷ்யூ டீலிமிட்டேஷன் இஷ்யூல யார் அஜெண்டா செட்டிங் பண்ணான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக மு க ஸ்டாலின் தான் செய்திருக்கிறார். அது அமித்ஷா வர்றதுக்கு ஒரு நாள் முன்னால் வந்து அதை பத்தி பேசுகிறார். அப்போ ஒரு ஏறத்தாழ ஒரு வார காலம் வந்து என்ன ஒரு இஷ்யூவா ஓடிக்கொண்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா national education policy 3 language formula தான் ஒரு இஷ்யூவா ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுலதான் கம்ப்ளீட்டா அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பார் அமித்ஷா. ஆனால் அவர் வர்றதுக்கு ஏறத்தாழ ஒரு மேபி 12 hours 13 hours முன்னால வந்து மு க ஸ்டாலின் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா அவர் இந்த கொண்டு தூக்கி போடுறாரு, டீலிமிட்டேஷன் என்ற விஷயத்தை தூக்கி போடுறாரு. அதுல மு க ஸ்டாலின் ஒரு அஜெண்டா செட்டிங் செய்கிறார். அப்ப அதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய இடத்தில் வந்து நம்மளுடைய அமித்ஷா இருக்கிறார். அதுவும் அவர் பேசினதை வந்து அதனுடைய விளக்கம், அதனுடைய தமிழாக்கம் வந்து எவ்வளவு மோசமா இருந்ததுன்னு நாம் பார்த்தோம். அதன் பிறகு அண்ணாமலையை எதிர்த்து சென்று இல்லை இல்லை விகிதாச்சார அடிப்படையில் வந்து தமிழகத்துக்கு ஒரு பிரச்சனையும் வராது என்ற அந்த விளக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டாயம் அவருக்கு வந்து அங்க வந்து நடந்தது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஒரு குழப்பத்தை வந்து பாஜகவினுடைய அணியில் வந்து அவர் வந்து கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டில் நடப்பது தேச விரோத அரசுன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, அது இவர்கள் எப்பவுமே சொல்றது தானே. நாம என்ன செஞ்சாலும் தேச ஆன்டி நேஷனல் சொல்றது வந்து ஏன்னா ஒரு ஆன்டி நேஷனலுக்கு தானே இன்னொரு ஆன்டி நேஷனல் யாருக்கு தெரியும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி வந்து இவர்கள் எப்போ வந்து நேஷனல் ஆனாலும் எனக்கு புரியல. தேசப்பற்று இவர்களுக்கு எல்லாம் எப்போ வந்ததுன்னு தெரியல. ஏனென்றால் இவர்கள் செய்த அனைத்து விஷயம் இந்தியாவுக்கு எதிரான, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான விஷயங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு புதுசாக ஒரு லாங்குவேஜ் பாலிசி கொண்டு வந்து அது வந்து தமிழகத்தில் திணிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. சான்ஸ்கிரிட்ல வந்து டிரான்ஸ்லேஷன் வந்து பாராளுமன்றத்துல கொடுப்பாங்களாமா. சான்ஸ்கிரிட் தான் இது 2014 இவருக்கு வந்த உடனே ஒரு பெரிய ஒரு சர்க்குலர் போடுறாங்க. அதாவது கேந்திரிய வித்யாலயில வந்து சான்ஸ்கிரிட்டுக்கு பதிலாக வந்து ஜெர்மன் மொழியெல்லாம் கத்துக்கூடாதுன்னு போடுறாங்க. ஜெர்மன் மொழி எதுக்கு இந்த பிள்ளைகள் கத்துக்கிறாங்க? அங்க போனா வேலை கிடைக்கும்னு கத்துக்கிறாங்க. சான்ஸ்கிரிட் மொழி கத்துக்கிட்டா என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. எங்காச்சும் வேலை கிடைக்குமா? இது முக்கியமான விஷயமே இதுதாங்க. இப்ப மு க ஸ்டாலின் கேட்ட அதே கேள்விதான். பானிபூரி விற்கிறவங்களுக்கும் இவர்களுடைய கம்யூனிகேட் பண்ணுவோம் என்றால் எவ்வளவோ கிடைக்கும். தோ பிளேட்னு சொன்னா இப்படி கை காமிச்சா போறோம். நம்முடைய அலிஷா சொல்றாங்க, தோனா ரெண்டு, இப்படி கை காமிச்சா போறோம். ரெண்டுன்னு காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு புரிய போகுது, ரெண்டு பிளேட் போடுறாங்க அப்படின்னு தெரிய போகுது. ஹிந்தியில திட்டினா கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரு இல்லையா, நம்முடைய அமைச்சரா இருக்குது. என்ன ஒரு வெக்கக்கேடுன்னு பாருங்க, ஒரு அமைச்சரனுடைய ஆர்குமெண்ட் ஆகுது.
எல்முருகன்.
திட்டினா கூட கும்மிடி பண்ணி தாண்டா திட்டினா கூட தெரியாது சொல்றது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்க. திட்டினா நமக்கு எதுக்குன்னு தெரியணும், தெரியலன்னா நல்லது தானே. இல்லைன்னா நாம வந்து ரியாக்ட் பண்ணுவோம் அந்த ஊர்ல போயிட்டு, அதன் பிறகு மறுபடியும் வாங்கிக்கிட்டு வரல. தெரியாததான் நல்லது. இது எல்முருகனுக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அவர் ரியாக்ட் பண்ணாத இருக்கிறது தான் அவருக்கு நல்லது என்று நான் கருதுகிறேன். இது முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம தேச துரோகி என்ற அந்த கட்டமைப்பு எதற்காக இவர்கள் கிரியேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்குமெண்ட் கிடையாது, வேற ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அதனால திடீர்னு ஏய் நீ தேச துரோகிடா, நீங்க வந்து நீங்க பாகிஸ்தான், நீங்க கோ டு பாகிஸ்தான் சொல்றது வந்து வேற ஆர்குமெண்ட் கிடையாதுனாலதான். உங்களுக்கு ஆர்குமெண்ட் இருந்தா அந்த ஆர்குமெண்ட் தாராளமாக வைக்கலாம். என்னை பொறுத்தளவுல இவர்கள் தான் இந்த நாட்டுல குந்தகம் விளைவித்து நாட்டுல பிரச்சனை உருவாக்கின்ற நபர்கள் தான் தேச துரோகிகள். அந்த தேச துரோகிகளை கண்டு கண்டு அவர்களை வந்து நாடு கடத்த வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.